அனைவருக்கும் வணக்கம். இன்று எனது காரை சர்வீஸ் செய்ய கொடுத்திருந்தேன். திடீரென அவசரமாக ஊருக்கு கிளம்ப வேண்டிய சூழல். ஆபீஸ் வேலை நீண்டு கொண்டே இருந்தது. வேலை முடிந்து திரும்பி பார்க்கையில் மணி இரவு பதினொன்று பதினஞ்சு. ஓலா ஆட்டோ போட்டால் கேன்சல் செய்து கொண்டே இருந்தார்கள். வேறு வழி இல்லாமல் வெளியே வந்து ஆட்டோவிற்காக காத்திருந்த போது கோயம்பேட்டிற்கு ஒரு ஆட்டோக்கார புண்ணியவான் நுங்கம்பாக்கத்திலிருந்து ஐநூறு ரூபாய் கேட்டார். யாரும் நானூறு ரூபாய்க்கு குறைவாக வரல. சரி பார்க்கலாம் என்று நின்று கொண்டு இருந்தபோது மெதுவாக ஒரு ஆட்டோ வந்து என் அருகில் நின்றது. ஒரு எழுபது வயதுள்ள முதியவர் எங்கு போகணும் என்று கேட்க நான் கோயம்பேடு என்று கூற அவர் சரி தம்பி மீட்டர் போடுறேன், இரவு நேரங்கிறதுனால ஒன்றரை மீட்டர் என்று கூற நான் ஸ்தம்பித்து நின்றேன். சென்னையில் முதல் முதலாக ஒரு ஆட்டோ டிரைவரே இப்படி கேட்டது எனக்கு இதுவே முதல் முறை. அவர் யூனிஃபார்மில் இல்லாததுனால, என்ன தாத்தா எங்கே யூனிஃபார்மு, இந்த நேரத்தில் இந்த வயசில் வண்டி ஓட்டுறீங்க என்று கேட்க, தம்பி வரும்போது ஏதோ ஞாபக மறதியில் வீட்டில் இருந்து பத்து மணிக்கு கிளம்பும்போது போட மறந்துட்டேன் என்று கூற எனக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. பிறகு சொன்னார், தம்பி நாற்பத்தாறு வருஷமாக ஆட்டோ ஓட்டுறேன், சென்னையில் மூலம் முடுக்க வரைக்கும் தெரியும், தைரியமாக வாங்க என்று கூற நான் சிரித்தேன். பிறகு என்னத்த தாத்தா படுத்து ஓய்வு எடுத்து தூங்க வேண்டிய வயசில் இப்படி இன்னும் உழைக்கிறீங்கன்னு நான் கேட்க, எனக்கு ஒரே புள்ள தம்பி, ஆட்டோ ஓட்டி தான் அவனை படிக்க வச்சேன். நல்லா படித்தான், நல்ல வேலை கிடைச்சது, ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டா நம்ம கடமை முடிஞ்சது, பிறகு நம்மளை பார்த்துப்பான்னு நினச்சேன். கல்யாணம் ஆகி பதினெட்டு வருஷம் கழித்து பிறந்த புள்ள அவன். இப்போ வரைக்கும் அவ்வளோ உசுறு அவன் மேலே எனக்கு. அவனுக்கு கல்யாணம் ஆன பிறகு எதுவும் சரியில்லை. சரி நீ நிம்மதியாக இருடான்னு தனியாக போக சொல்லிட்டேன். விருப்பமே இல்லாமல் தான் போனான். அப்பப்போ வந்து எங்களை பார்ப்பான். அதுக்குள்ளே என் மனைவிக்கு முடியலை. பகல் பூரா அவங்க கூட இருந்து அவங்கள பார்த்துப்பேன். பகலில் அவ்வளோ வெக்கையாக இருக்கும். இந்த டிராஃபிக்கில் என்னால் வண்டி ஓட்ட முடியாது. கண்ணு கொஞ்சம் நல்லா இருக்குது. அதனால் ராத்திரி ஒம்பது மணியில் இருந்து காலையில் நாலு மணி வரைக்கும் ஆட்டோ ஓட்டிட்டு வீட்டுக்கு போயிடுவேன். சந்து சொந்த ஆட்டோ தம்பி இது. என் முழு நாற்பத்தைந்து வருட உழைப்பு. ஒரு நாளைக்கு ஆறுநூறு ரூபாய் நிற்கும். எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் இதுவே போதும். இத்தனை வயசுக்கு மேலே எனக்கும் எதுக்கு தம்பி அளவுக்கு மீறினா பணம்? ஒரு நாள் ஆறுநூறுபா வருதா சரி சூப்பரு. இல்லை ஒரு நாள் முந்நூறுரூவா தான் வருதா, ஆண்டவன் இன்னைக்கு இவ்வளோதான் படி அளந்திருக்கான், நாளைக்கு பற்றி இன்றைக்கே எதுக்கு யோசிக்கணும் என பேசிக்கொண்டே சென்றார். ஏன் உங்கள் பையன் உங்களுக்கு எதுவும் என கேட்க, அவன் மவராசன் தம்பி, எப்பவுமே என் ராசா. இப்போ வரைக்கும் அவன் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் தங்கமான புள்ள அவன் என்று மகனை விட்டு கொடுக்காமல் பேசினார். நான் நிஜமாகவே பிரமித்தேன். இப்படி எப்படி தாத்தா உங்களால் இப்படி இருக்க முடியுது என்று நான் கேட்க, தவமா நான் கோவில் கோவிலாக ஏறி இறங்கி பெத்த புள்ள அவன். அவன் நான் முதல் முதலாக கையில் வாங்கும்போது, ஆண்டவா இந்த குழந்தைக்கு எந்த கஷ்டமும் வராமல் சந்தோஷமாக இருக்கணும், அவனுக்கு வர்ற கஷ்டத்தை எல்லாம் எனக்கு கொடுத்துடுன்னு வேண்டிக்கிட்டேன். நான் மட்டும் இல்லை, எல்லாம் தாய் தகப்பனோட வேண்டுதலும் இதுவாக மட்டும்தான் இருக்கும். ஆனால் இந்த பாழும் மனசு இருக்கே, அவன் வளர வளர நாம் செஞ்சதை அவன் திருப்பி நமக்கு செய்யணும்னு எதிர்பார்க்கும். அங்கே தான் பிரச்சனையே. எப்பவுமே அவனை நான் பார்க்கும் பொழுது முதல் முதலாக அவனை கையில் வாங்கியதும் அந்த வேண்டுதலும் ஞாபகத்துக்கு வரும். இப்போ வரைக்கும் ஒரு துளி வருத்தம் கூட எனக்கு அவன்கிட்ட இல்லை. எனக்கு எப்பவுமே என் ராசா அவன் என்று கூற விக்கித்து நின்றேன். வாழ்க்கையின் பெரிய பாடத்தை மீண்டும் அவரிடம் இன்று படித்தேன். பற்றற்ற தன்மை என்று பலர் சொல்லி செயல்படுத்த முடியாத மிகப்பெரிய விடயத்தை எதையும் படிக்காத ஒரு எளிய மனிதர் எனக்கு பாடம் எடுத்து கொண்டு இருந்தார். கோயம்பேடு அதற்குள் வந்துவிட மீட்டரில் நூற்றி முப்பது ரூபாய் காட்டியது. நான் இறங்கும் பொழுது ஒன்றரை மீட்டர் காசாக ரூபாய் இரநூறு ரூபாய் கொடுக்க, தம்பி இந்தாங்க மீதி ஐந்து ரூபாயை கொடுத்தார். நான் நெகிழ்ந்து விட்டேன். உங்களுடன் ஒரு ஃபோட்டோ எடுத்து கொள்ளட்டுமா என்று நான் கேட்க, தம்பி என் வாழ்க்கையில் இப்படி கேட்ட முதல் ஆள் நீங்கள் தான். இப்போ ஆட்டோவில் வரவங்க எல்லாம் யாரும் வாயை திறந்து என்கிட்ட பேசுகிறது கூட இல்லை. மொபைல் ஃபோனை நோண்டிக்கிட்டே வருவாங்க. சக மனுஷனாக கூட எங்களை பார்க்க மாட்டாங்க. நீங்கள் ரொம்ப நல்லா பேசிக்கிட்டு வந்தீங்க. ஆண்டவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கட்டும் என நெகிழ்ந்து கூறினார். கடைசியாக, தாத்தா உங்கள் பேர் என்ன என்று நான் கேட்க, என் பேர் ராசேந்திரன், என் மவன் பேர் ராசராசன் என்று சொல்லும்போது அவ்வளவு பெருமிதம், அவ்வளவு திருப்தி அவருக்கு. ஒரு மனிதன் வாழ்வது முக்கியமல்ல, திருப்தியுடன் நிறைவாக எப்படி எதுவுமே இல்லை என்றாலும் கூட வாழ வேண்டும் என்ற வாழ்வின் பேருண்மையை அந்த எளிய மனிதர் சொல்லாமல் சொல்லிவிட்டு சென்றார். Selfie with that celebrity. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.